எப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டுங்க. அப்புறம் சாமிய கஷ்டப்பட்டுங்க. என்ன பண்றது கொடுமைக்கு. பாரு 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 கதிரு பாரு எப்படிக்குது, எல்லாம் போச்சு சாமி. என்ன பண்றது, எதுக்குன்னு ஒரு இடத்து தெரியல. நாங்க முதல்ல போட்டு பாரு கதிரு பாரு எப்படிக்குது எனக்கு சாமியே. நல்லா தண்ணி தேனிக்குது. என்ன பண்றது பாரு, எல்லாமே வேதனையே எல்லாம் முழங்கால் பாதி.
விவசாயம் எல்லாம் செலவு பண்ணி நஷ்டம் இவ்வளோலாம் நஷ்டம் ஆகிக்குதுங்க. பாரு, கடை உடம் வாங்கி பேங்க்கில் லோன் போட்டு இது பண்ணி இந்த மாதிரிலாம் அழிஞ்சு போனால் நாங்கள் என்ன செய்யறதுக்கு சொல்லுங்கள் நீங்களே. எப்படிம்மா நம்ம இப்போ விவசாயம் படம் பண்ணி கடன்கார கடன் செய்யுது இது பண்ணுறது விவசாயம் எதனா பார்த்து எதனா அரசாங்கம் இது நம்மளுக்கு உதவி பண்ணுமா என்ன தெரியலம்மா, கேட்டால் தான் தெரியும். நானும் பார்த்து என்ன கடவுளாக அரசாங்கம். பேர் கேசவன், இலவம்பட்டி, திருப்பத்தூர் மாவட்டம். இப்போ விதை வாங்கின்னு வந்து நட்டு சேடை ஓட்டி நான் இது பண்ணி ஏர்கூலிங்கெல்லாம் ரொம்ப இருபத்தஞ்சாயிரத்து ஏர்கூலி ஆகிக்குது, பதினஞ்சாயிரத்து நடவு கூலி ஆகிக்குது, அடி உரம் ஒரு பத்தாயிரம் ஆகிக்குது. அந்த மாதிரி ஆகிக்கிறதுனால அந்த மாதிரி இந்த மாதிரி நட்டு சேதம் ஆனதுனால நான் எந்த வகையும் பண்ண முடியல. பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசில் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஆயுஷத்தை வச்சு பயிர் பண்ணி ஏதோ ஒன்று ஒன்று பண்ணலான்னு நினச்சேன், பண்ண முடியல. என்ன செய்யறது ஒன்று வருஷமும் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. நம்ம என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. அதனால என்ன பண்ணிக்கிறதுன்னு தெரியல. அரசாங்கம் பார்த்து ஏதோ ஒன்று பண்ணால் பரவாயில்ல, நம்ம என்ன செய்யறது ஒன்றும் தெரியல. அந்த நிலைமையில இருக்கிறேன். இப்போ சா இது பண்ணுற கஷ்டத்துக்கு விட்டு ஊரை விட்டு போயிடுறதா என்ன பண்ணுறதா ஒன்றும் புரியல. அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறேங்க.
ஊராட்சியில் நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வசித்து வந்துருக்கிறோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் நெல் சாகுபடின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கரில் போட்டிருப்பாங்க எல்லா விவசாயிகளும் சேர்ந்து. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பயிர் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல் வந்து இப்போ அறுவடை பண்ணுற நேரத்தில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நெல் நடுறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும், விவசாயிக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்றது. நம்ம வந்து முதல்ல நாற்று சேடை விட்டு நாற்று விட்டு நாற்று பறித்து நட்டு களை பறித்து பயிர் போ அடி உரம் போட்டு மருந்தடித்து எல்லாத்தையும் பண்ணி நாங்கள் வந்து அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வர நேரத்தில் இந்த மாதிரி பூரா நெல்லும் வந்து சாஞ்சி போச்சு. எதுவுமே அறுக்கவே முடியாது. இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆனாலும் அது எடுக்க முடியாது. எல்லாம் நெல்லெல்லாம் முளைச்சி போகிற மாதிரி இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இன்சூரன்ஸ் போட்டுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால இன்சூரன்ஸ் எனக்கு இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறேன். இன்சூரன்ஸ் போடாத விவசாயிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கள்லாம் வில்லேஜில் வாழ்கிறதுனால படிக்காத பாமர மக்கள் இங்கே இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு எதுவுமே தெரியாது. தெரியாதவங்களெல்லாம் விஓஓ அவங்கெல்லாம் வந்து பார்த்து எல்லாருக்கும் சராசரிட்டாக அந்த நிவாரணம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி நம்ம அரசாங்கம் வந்து ஏற்பாடு பண்ணணும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நெல் நடணும்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுது ஒரு ஆளுக்கு. ஒரு ஏக்கர் நெல்லுக்கு இருபத்தஞ்சாயிரம் செலவாகுதுனாக்கா ஒரு இரநூறு ஏக்கர் நெல் போட்டிருப்பாங்க நம்ம எலவம்பட்டியில் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து. அதனால் அது அரசாங்கம் அதெல்லாம் கணக்கிலிட்டு இன்சூரன்ஸ் செஞ்சவங்களுக்கும் செய்யாதவங்களுக்கும் எல்லாத்துக்குமே நஷ்டஈடு வந்து விஓ வந்து நேரடியாக நெல் கொள் கொள்முதலை பார்த்து அதில் என்ன இது நடந்திருக்குதுன்னு பார்த்து அதுக்கு வந்து அரசாங்கத்திட்ட சொல்லி எங்களுக்கு நிதி உதவி பெற்றுத் தருமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் நேதாஜி, ஊர் எலவம்பட்டி கிராமம், திருப்பத்தூர் மாவட்டம். கருப்பு கவுனி நெல் பயிரிட்டுக்கிறோங்க. இந்த பயிர் வந்து வந்து யாரும் அறிமுகப்படுத்தலை எங்கள் ஏரியாவில். நாங்கள் தான் இப்போ ஃபஸ்ட் டைமாக அறிமுகப்படுத்திக்கிறோங்க. இது ஒரு நாலு அஞ்சு ஏக்கருக்கு எல்லாம் விவசாயம் புதுசாக விவசாயம் போட்டுக்கிறாங்க. இதனுடைய பாரம்பரியமான நெல் நெல்லுன்றதுனால மழை பெஞ்சு அறுவடை நேரத்தில் நெல்லெல்லாம் ரொம்ப சேதனைஞ்சு காற்றடிச்சு ரொம்ப இழப்பீடு ஆகிடுச்சு. இதுக்கு அஞ்சு அடி ஆறு அடி ஹைட் ஆகிற பயிர் மொத்தம் தண்ணியில் தான் உழுந்துன்னு இந்த ஏரியாவில் நாங்களாம் பயிர்க்கிட்டு இருக்கோம். இட்டு எந்த பிரயோஜனம் இல்லாத ஆகிப்போச்சு. இந்த மாதிரி மொத மொத பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. எல்லாம் மொத்தம் தண்ணியிலே தான் இருக்குது, முழங்கால் தண்ணியில். ஆளுக்கு மேலே கதிர் இருக்குது பாருங்க. எல்லாம் மொத்தம்.
கனமாக பெய்யலனாலையும் மீடியமாகவே நேற்று நேரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆன மழை.
இந்த மாதிரி எல்லாம் பூரா நெல்லுங்கெல்லாம் அறுக்க முடியாத எல்லாம் அழுகி நிற்கிது. ரெண்டாவது புல்லுங்க அழுகி நிற்கிது. மாடுங்களை வெளியே கொண்டு வர முடியல. ரொம்ப கஷ்டம், மாட்டுங்களுக்கும் கஷ்டம், மனுஷனுக்கும் கஷ்டம். நெட்டை வெள்ளாமை எல்லாம் பூரா அழிஞ்சு போச்சு.
மழை மழை பேஞ்சதுனால நெல் அறுத்து புல்லெல்லாம் வீணாக போயிடுச்சு. நெல்லுங்களும் அப்படியே அறுத்தது அப்படியே காஞ்ச காய வைக்க முடியாமல் மழை பெய்யனா எல்லாம் மூடி வச்சுனே இருக்குது. இது.
தானே மழை இப்போ தானே ஓட்டின்னு வந்தேன். நேற்றெல்லாம் விடலைண்ணா, இப்போ தானே ஓட்டினே வந்தது. அரே பசிக்கு கத்துதுங்க, என்ன பண்ணுறது? பசிக்கு கத்துதுங்க. இப்போ தான் ஓட்டினே வந்தான். விடலைண்ணா, என்ன பண்ணுறது? நேற்றே விடலை, மழையே மழை, என்ன பண்ணுறது? விட்டா தானே. ஏதோ நாலு வாய் பெருக்கி இருந்துச்சு, நான் போய் அடிச்சிட வேண்டியதுதான்.
அறுவடைக்கு விவசாயம் பண்ண விவசாயம் பண்ண அறுவடைக்கு தயார் நிலையில வந்து இது மாதிரி எங்களை வாழ்வாதாரமே போச்சு.
விவசாயம்
நாங்கள் அழுந்துன்னு தான் நாங்கள் பேசுறோங்க.
இது மழை வந்து இந்த மாதிரி போயிடுச்சு.
மழை வந்து சுத்தமாக வாழ்வாதாரமே போச்சு. சாப்பாடுறதுக்கே வழி இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது?
இந்த கடனை வந்து
இந்த கடனை வந்து நாங்கள் எப்படி கட்டுவோன்னே தெரில.
அதனால் நீங்கள் தான் பார்த்து
அதனால நீங்கள் தான் வந்து உரிய இழப்பீடு இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து நேரில் விசாரணை விசாரணை கொண்டு ஆய்வு செய்து எங்களுக்கு உரிய இழப்பீடு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உரிய ஆய்வு செய்து எங்களுக்கு இது இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை, மறுபடியும் விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லை, முதலீடு முதலீடு இல்லை.
இது இல்லைன்னா எங்கள் வாழ்வாதாரமே இல்லை. நாங்கள் மறுபடியும் விவசாயம் பண்ணுறதுக்கே எங்களுக்கு என்ன ஏதுன்னே கேள்விக்குறியா இருக்கு. முதலீடு வைக்க முடியாது.
நாங்கள் இந்த நேற்று பேஞ்ச மழையில் இந்த மாதிரி பூரா நெல் பூரா அறுவடைக்கு வந்த நெல் பூரா மழையில் போக நிலைமை ஆயிடுச்சு. நாங்கள் கடன் உடம் வாங்கி தான் கூட்டுறவு பேங்க்கில் கடன் உடம் வாங்கி தான் இதை விவசாயம் பண்ணோம். சுமார் ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவில் விவசாயம் பண்ணோம். போனால் வந்து இந்த எங்களுக்கு இந்த உரிய இது அதிகாரி வந்து பார்த்து உரிய நிவாரணம் தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து எங்களுக்கு வாழ்வாதாரமே போயிடுச்சு. இதை இதை நாங்கள் இன்னும் செய்ய முடியாது. சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் விவசாயம் பண்ணோம். போனால் எங்களுக்கு முதலீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. மறுபடியும் விவசாயம் பண்ணால் நீங்கள் தான் வந்து எங்களுக்கு நேராக ஆய்வு பண்ணி இதை உரிய இழப்பீடு தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
உரிய இழப்பீடு தரணும். எல்லாமே போயிடுச்சு.
நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்கள் என்ன பண்றதுனே தெரியல சாமி.
இதை நம்பி தான் நாங்கள் பொழப்பு பண்ணோம். கடன் உடம் வாங்கி
இதை நம்பிதான் கொலை பண்ற வாழ்வாதாரமே போச்சு. சுத்தமா தண்ணீர் பூரா மூழ்கடிச்சு.
முழுகிடுச்சு. நேற்று பெஞ்ச மழை மூணு நாள் மழை தொடர்ந்து எல்லாமே போச்சு.
இந்த பத்து நாளா சாப்பாடுக்கு வந்துக்கோ எல்லாமே போச்சு சாமி. நாங்க என்ன பண்றதுனே தெரியல. எல்லாமே போச்சு.
இதை நாங்கள் என்ன செய்யறது? என்னமே செய்ய முடியாது.
ஒண்ணுமே செய்ய முடியாது. அறுக்க கூட முடியாது. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆண்டிப்புல ஒரு கலெக்டர் போறாருமே.
ஆண்டிபுரம் கலெக்டர் போறாருமா?
திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து சோமலாபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன் நான். ஒன்றரை ஏக்கர் நெல்லில் நெல் விவசாயத்தில் நெல் பண்ணியிருந்தேன். இது மாதிரி மழை நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கும் மழை பேஞ்சு நிற்குது. புயல் காரணமாக வந்து சுத்தமாக நெல் பூரா போச்சுங்க. எனக்கு மூணு பசங்க இருக்குது. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. சாப்பாடு கூட வழி இல்லாத நான் இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரியல. அரசாங்கம் தான் பார்த்து இதுக்கு உரிய உரிய நில இழப்பீடு தரணும் மாதிரி தயவுசெய்து கூறுறேன் நான். இந்த மாவட்ட ஆட்சியருக்கு ஏற்கனவே மனு கொடுத்துருந்தேன் நான். மனு கொடுத்தும் வந்து வந்து ஆய்வு பாரசுங்கெல்லாம் ஆய்வு செஞ்சாங்க. சுத்தமாக பண்ணி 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 தான் வந்து மேய்ஞ்சி போய் இருந்துச்சுன்னு நினச்சேன். இது சுத்தமாக போயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னும் சாப்பாடு கூட வழி இல்லாத நாங்கள் ஒரு விவசாயி வந்து இது மாதிரி பருவமழையில் வந்து பேஞ்சு இது மாதிரி விவசாயம் பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே எங்கள் வாழ்வாதாரமே சுத்தமாக போச்சு. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரில. எங்களுக்கு பசங்க மூணு பசங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணிக்கிறேங்க. என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு. என்ன பண்ண இதுக்குரிய இழப்பீடு மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக இது வந்து எங்கள் இந்த கவனம் இந்த ஏரியா வந்து பார்வையிடணும். பார்வையிட்டு எங்களுக்கு உரிய இழப்பீடு தர மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.